லைன் அம்பையர்லாம் கொஞ்சம் பாத்துக்கங்க. ஸ்கோர் போர்டு கொஞ்சம் பாத்துக்கங்கடா தம்பி. சப்ஜெக்ட் ஒன் பாயிண்ட் புது மாவாறு. பிளாக் ஷர்ட்டர் உக்காந்து பாருங்க தல. மைக்கில் தானே சொல்லிட்டு இருக்கேன். உக்காந்து பாருங்க, பின்னாடி இருக்கிறவங்களுக்கு மறையுது. உக்காந்து பாருங்க, நிழல் தான் இருக்கு, எல்லாம் உக்காந்தே பார்க்கலாம். Raider down one point Pudumavaru. Third raid do or die. Raider down one point. Third raid do or die. Third raid do or die. Raider down one point Moolakurichi. Right change. Raider out. Third raid do or die. Raider down one point Pudumavaru. கடைசி நான்கு நிமிடம்.
இரண்டு அணியினரும் சம புள்ளிகளில் உள்ளன, நான்கு நான்கு. அடுத்தபடியாக பிள்ளையார்பதி கல்லுக்கட்டு தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. இந்த டீம் வெளியில போன உடனே நீங்க உள்ள வரணுங்க. Each one point. நடுவர் தீர்ப்பு இறுதி. ஒன் பாயிண்ட் புது மாவாறு. Third raid do or die. அடுத்தபடியாக பிள்ளையார்பதி கல்லுக்கட்டு உடனடியாக ஆடுகளத்துக்கு வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. Raider out. One point புது மாவாறு. Raid do or die. Pillaiyarpathi Kallukattu உடனடியாக ஆடுகளத்துக்கு வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. டூ பாயிண்ட் புது மாவாறு. கல்லுக்கட்டு பிள்ளையார்பதி உடனடியாக ஆடுகளத்துக்கு வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. One point Moolakurichi. One point புது மாவாறு. One point Moolakurichi.